ஹாய் மக்களே, வணக்கம். Sathya Bhama home kitchen. இன்றைக்கி சொரக்காவை வச்சு ஒரு டிஷ் பண்ண போகிறேங்க. ஒரு இவ்வளோ பேர் சொரக்காய். ஆனால் இது வந்து பொரியலாவோ வேறு ஏதாச்சும் பண்ணால் காலி ஆகாது. ஆனால் இவ்வளவும் காலி ஆகணும், ஒரே நாளில் சாப்பிட்டு காலி பண்ணணுன்னா அதுக்கு என்ன பிளான் பண்ணணும். இதை வச்சு சொரக்காய் கடையல் பண்ணிடலாம். கடையல் பண்ணோம்னா கொஞ்சமாக ஆகிடும், ஒரு இது ஃபுல்லாக காலி ஆகிடும். பர்ட்டின்னு சாப்பிட்ற மாதிரி செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது ஒரு 3/4 கிலோ இருக்குங்க. தோல் சீவிட்டு பொடியாக அரிஞ்சிட்டு காட்டுறேன். நல்லா தோல் சீவி அரிஞ்சாச்சு. பாருங்கள், இவ்வளோ காய் இருக்குது. 3/4 கிலோ இருக்கும். 2 தக்காளி எடுத்துக்கலாம், பழுத்த தக்காளியாக. கொஞ்சமாக புளி எடுத்துப்போம். ஒரு இது குட்டியாக இருக்கிறதுனால ஒரு 10 பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் பெருசாக இருந்ததுன்னா ஒரு 4-5 போடுங்க போதும். இது அவ்வளோத்தையும் குக்கரில் போட்டுருவோம். பூண்டு ஒரு 4 இருக்குது. எல்லாத்தையும் குக்கரில் போட்டுடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் வந்து குக்கரில் போட்டாச்சு. இந்த டம்ளரில் கரெக்டாக ஒரு டம்ளர் போதுங்க. இது நீர்க்காய் தான், அதனால் தக்காளிலையும் தண்ணி இருக்குது. ஒரு டம்ளர் போதும். குக்கர் மூடிடுவோம். கரெக்டாக 2 விசிலுங்க. 2 விசிலில் ஆஃப் பண்ணிடலாம். விசில் வந்துருச்சுங்க, ஆஃப் பண்ணிடலாம். 2 விசில் வந்துருச்சுங்க. திறந்து பார்ப்போம் வந்துருச்சான்னு. நல்லா வந்துருச்சுங்க, நல்லா வந்துருச்சு. இப்போ அப்படியே மத்து வச்சு இதை கடைஞ்சிடலாம் நல்லா. இதுலேயே கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். நல்லா மத்துலேயே நல்லா நசுக்கி கடைஞ்சிடலாம். ஃபுல்லாக கடைஞ்சிட்டு தாளிப்போம். நல்லா கடைஞ்சாச்சுங்க. இப்போ தாளிச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுப்போம். உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கண்டிப்பாக உளுத்தம்பருப்பு போடணுங்க, அப்போ தாங்க நல்லாயிருக்கும் வாசனையாக. காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். ஒரு 6-7 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. உண்மையாலுமே நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி செய்து பாருங்கள். கத்திரிக்காயில் பண்ணுவாங்க, இது பேர் சொப்ஜின்னு சொல்லுவாங்க. நான் வந்து இன்றைக்கி சொரக்காயில் பண்ணி காட்டியிருக்கேன். நான் ஏற்கனவே நிறைய முறை பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சொரக்காய் சப்ஜி ரெடிங்க. கண்டிப்பாக வந்து இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிட்லாங்க. சாப்பாட்லேயும் போட்டு சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.